ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை ஒவ்வொரு நாளும் எங்களோடு இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளே, அருமையான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே வாழ்த்தி உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். இன்றைக்கு செய்தியினுடைய தலைப்பு மிகுதியான அறுவடை. ஆமென். அன்பின் தேவன் இந்த பூமியில இருந்து நம்மளை வேர்பிடித்து அழைத்து ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக, பரலோக திட்டத்திற்காக தேவன் நம்மை இந்த உலகம் உண்டாவதற்காக நம்மளை முன்குறித்து அழைத்திருக்கிறார். ஆமென். நீதிமானாக்கப்பட்டிருக்கிறார். ஆமென். பாவி என்ற ஸ்தானத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து நீதிமான்கள் என்ற ஸ்தானத்திலே கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். ஆமென். அடிமை என்ற ஸ்தானத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து பிள்ளைகள் என்ற ஸ்தானத்திலே கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம், நீதிமான்களா இருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆகையினால ஆண்டவர் நமக்கு மிகுதியான அறுவடை என்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க போகிறார். இந்த பூமியில ஒருத்தர் கூட தரித்திரமா, வியாதியா, சாபத்தோடு வாழ வேண்டியது தேவனுடைய சித்தம் கிடையாதுங்க. நீங்களும் நானும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும், சமாதானத்தோடு இருக்க வேண்டும், வெற்றியோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்காக பலியானார். ஆமென், ஆமென், அல்லேலூயா. பாவத்திற்கு பரிகாரியாகத்தான் இயேசு சிலுவையில பலியானார். ஆமென். அப்போ பலியான அவர் நமக்காக பலியாகிவிட்டார். நம்முடைய சாபங்கள், பாவங்கள், தரித்திர, வியாதி எல்லாம் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். தீர்த்ததை நாம் ஏன் சுமக்க வேண்டும்? ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்காக பரிகார பலியாக இயேசு பலியாயிட்டாருங்க. அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கு மிகுதியான அறுவடையை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். இந்த பூமியில பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம். 126வது சங்கீதத்துல 5-6, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள், அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவர்கள் அழுது கொண்டு போவார்கள், அவர்கள் தான் அறுத்த அரிக்கட்டுகளை சுமந்து கொண்டு வரும்போது கம்பீரமாய் திரும்பி வருவார்கள். சொல்லுங்க, கம்பீரமாய் திரும்பி வருவார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு பிரியமானவர்களே பாருங்கள், ஒரு விவசாயி விதைக்க போகும் பொழுது அவன் கண்ணீரோடு போய் விதைப்பான். ஆனால் அறுவடை செய்யும் போது கம்பீரமாய் கொண்டு வர நல்ல விளைச்சலை அவன் தன் வீட்டுக்கு கொண்டு வருவான். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை கண்ணீரோடு, போராட்டத்தோடு, வியாதியோடு, தரித்திரத்தோடு நீங்கள் துவங்கியிருக்கலாம், ஆண்டவரிடத்துல வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் கம்பீரத்தோடு எழும்ப போறீங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. உங்களுக்கான ஆசீர்வாத வேலை வந்து விட்டது. நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரமாக ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படி அவர் பலத்த கரத்துக்குள் அடங்கிருங்கள் கர்த்தர் சொன்னார். அந்த வார்த்தையின்படி நீங்க அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருந்தபடினாலே உங்களுக்கு உயர்வும் மேன்மையும் கொடுக்கிற காலம் நெருங்கிவிட்டது. ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. மிகுதியான அறுவடையை நீங்கள் உங்கள் வாழ்நாளில் பார்க்க போறீங்க. ஆசீர்வாதம், சமாதானம், நீங்கள் பார்க்கிற செழிப்பு, எல்லா விதமான நன்மையான ஈவுகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில சம்பாதித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் நீங்கள் இன்றைக்கு சுதந்திரிக்க போறீங்க. மிகுதியான ஆசீர்வாதம், மிகுதியான அறுவடையை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். முதலாவது நம்ம சில சத்தியங்களை நாம் தியானித்து பிறகு நாம் ஜெபிக்க போகிறோம். பாருங்கள் பிரியமானவர்களே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதல் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அங்கே 3ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் பூமியை சபிக்கிறார். யார் நிமித்தம்? ஆதாமின் நிமித்தம் பூமியை சபிக்கிறார். சபிக்கிறார். ஏன்? கடவுளுடைய வார்த்தையை அவன் மீறி புசிக்க வேண்டாம் என்று சொன்ன கனியை புசித்தபடினாலே, அந்த ஏவாள் புசித்தபடினாலே, ஏவாளும் ஆதாமும் புசித்தபடினாலே, ஆதாமை பார்த்து கர்த்தர் சொல்ற, ஆதாமே, உன் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும், நீ உன் வேர்வினால ஆகாரத்தை புசிப்பா, நீ போய் பயிரிடுவ, அது முள்ளும் குறுக்கும் உனக்கு முளைப்பிக்கும், அது ஆசீர்வாதமா இருக்காது, பரிபூர்ண ஒரு பலனை கொடுக்காது என்று சொல்லி கர்த்தர் இந்த பூமியை சபிக்கிறார். சபிக்கப்பட்ட பூமியில வேதனையோடு கண்ணீரோடு அவன் இந்த ஆதாம் தன்னுடைய வாழ்நாளை கடத்தி கொண்டிருக்கிறான், ஆகாரம் புசிக்கிறான். ஆனால் வேதத்திலே முதல் முதல் தேவன் சபித்த பூமியில 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுகிற ஒரு மனுஷன் யார் என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே 26ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்துட்டு சொன்னால், ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து 100 மடங்கு பலன் அந்த ஆண்டிலே அவன் பெற்றான். பிரியமானவர்களே, தேசத்துல கொடிய பஞ்சம் ஏற்பட்டு இருக்கிற காலத்துல ஈசாக்கு பாருங்க விதை விதைக்கிறார். ஏற்கனவே இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கிறது தேவனால். ஆதியாகமத்தின் 3ஆம் அதிகாரத்துல 17ஆம் வசனத்துல பூமி சபிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு கூட சில காலங்கள் சென்ற பிறகு கொடிய பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இந்த காலத்துல ஈசாக்கு விதை விதைக்கிறான், 100 மடங்கு பலன் அறுவடை கொண்டு வருகிறான். அருமையானவர்களே, சூழ்நிலை எப்படி இருந்தால், உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது பாருங்கள் பிரியமானவர்களே, இந்த ஈசாக்கு தேவனுடைய அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் வழியிலே நடந்து கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உத்தமமான கிறிஸ்தவனாய், உத்தமமான தேவனுடைய பிள்ளையா இந்த பூமியிலே வாழ்ந்தபடினாலே உலகம் அவனுக்கு சாதகமாய் இருக்கிறது, இயற்கை அவனுக்கு சாதகமாய் இருக்கிறது, எல்லா ராஜ்யங்கள் அதிகாரங்கள் எல்லாம் சாதகமாய் இருக்கும். ஆமேன். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு உத்தமமாய் நீதியாய் நடந்து கீழ்ப்படிந்தோம் என்று சொன்னால் எல்லாம் நமக்கு சாதகமாய் இருக்கும். அடைப்பட்ட வாசலை கர்த்தர் திறப்பார். எதிர்பார்க்கிற அற்புத அதிசயங்களை உன் வாழ்க்கையில கர்த்தர் நடப்பார். நாளைக்கு அல்ல, அடுத்த வருடம் அல்ல, 10 வருடம் அல்ல, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையில உனக்கு ஒரு நல்ல செய்தி வரும். ஏன் என்று சொன்னால் நீ கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படுகிறபடினாலே, சத்தியத்திலே நடக்கிறபடினாலே, உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புத அதிசயங்கள் தண்ணீரை போல நடக்கும். ஹல்லேலூயா. மிகுந்த அறுவடை, மிகுந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தேவனுடைய விருப்பம் என்ன தெரியுமா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமா, அவர் பிரியம் கொண்டிருக்கிறாரா. நம்மளை ஆசீர்வதிக்க, நம்ம நல்லா இருக்கணும் தான் கடவுளுடைய சித்தமா இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, ஈசாக்கு கடவுளுடைய வார்த்தைக்கு பரிபூர்ணமாய் கீழ்ப்படிந்தபடினாலே 100 மடங்கு ஆசீர்வாதம் பெற்றான். வர வர விருத்தடைந்தான், மகா பெரியவன் ஆனான். ஆடு மாடு எல்லா ஆசீர்வாதங்களும் ஈசாக்குக்கு இருந்தது. எந்த காலத்துல? பஞ்ச காலத்துல. எல்லாம் பட்டினில செத்து கொண்டு இருக்கிறான். அந்த நேரத்துல ஈசாக்கு கம்பீரமாய் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை, 100 மடங்கு விளைச்சலை வீட்டுக்கு கொண்டு வருகிறார். எப்படி? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தைக்கு பரிபூர்ணமாய் கீழ்ப்படியும் பொழுது நம் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். பதவி உயர்வு வரும். நீங்க எதிர்பார்க்கிற நன்மை உங்களை தேடி வரும். நீங்க ராஜ்யத்தை முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்க, அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கடவுளை தேடாது இருப்பாங்க. பாருங்க, ஆண்டவர் பத்தி அறியாதவங்களா இருப்பாங்க. பாருங்க, ரொம்ப கஷ்டத்துல கண்ணீர்ல எல்லாரும் கைவிட்ட பிறகு ஏசப்பாவை நம்பி அவரை விசுவாசித்திருப்பாங்க. ஆண்டவர் அவங்களை ரட்சித்து அவருடைய ஆசீர்வதித்து உயர்த்தி அவர்களுக்கு சம்பத்து தேசத்துல பெருகும் போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? காணிக்கை கொடுத்து அனுப்புவாங்க. யார்கிட்ட? குடும்பத்துல யாராவது ஒருத்தர்கிட்ட, நீ போய் காணிக்கை போட்டுரு, எனக்கு ஆபீஸ்ல வர சொல்லிட்டாங்க, அதிகாரி வர சொல்லிட்டாங்க, எனக்கு பிஸி, சொந்தக்கார வீட்டுல திருமணம், அந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு போயிட்டு கடவுளை வந்து என்ன ரெண்டாவது இடத்துல வைக்கிறது? உலகத்தையும் நண்பர்களையும் சொந்த பந்தத்தையும் இருக்கிற அதிகாரங்களையும் அரசியல் தலைவர்களும் முதல் வைத்து விட்டு கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த முதல் இடத்தை கொடுக்காம, கர்த்தருக்கு கொடுக்காம, கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி போறதுனால என்ன ஆகுது? எல்லாம் தடையாகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒப்பு கொடுத்துருங்க. 100 மடங்கு பரிபூரணமான விளைச்சல், ஆசீர்வாதம், மிகுதியான பலன் உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. நான் எத்தனை பேர் சாட்சி கேட்டிருக்கிறேன். சரியா பாருங்க, கடவுளுக்கு முதல் இடம் கொடுத்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா வளர்ந்துட்டு நல்லா இருப்பாங்க. ஆரம்பத்துல ஒண்ணுமே இல்லாத வருவாங்க சபைக்கு, கண்ணீரோடு வருவாங்க, வேதனையோடு வருவாங்க. ஆனால் ஜெபித்து அவங்க ஆண்டவருடைய அன்பை சொல்லும் போது ஒப்பு கொடுத்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று கடவுளுடைய அன்பில வளர்ந்து உண்மை உத்தமா வாழ்வாங்க. அதிக ஆசீர்வாதம் வந்த பிறகு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆசீர்வாதம் வர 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 அந்த நானும் திமிரும் பெருமையும் கூட வந்துடும். காரணம் தெரியுமா? பிசாசு. அது வந்து பிசாசு பண்ற வேலை, தேவனை விட்டு பிரிக்கிற கிரியைகள். அதுக்கு தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் இடம் கொடுக்கவே கூடாது. அல்லேலூயா. அருமையானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை வருவிக்கும், அதனோடு அவர் வேதனை கூட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகுதியான பலனையும் ஆசீர்வாதத்தும் தேவனுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களே, பஞ்ச காலத்துல தேவன் சபித்த அந்த பூமியில 100 மடங்கு பலனை ஆசீர்வாதத்தை ஈசாக்கு பெற்றதை போல நீங்களும் நானும் பெறப்போகிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், உங்களை உயர்த்த போகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, ரெண்டு காரியத்தை நீங்க கவனமா செய்யணும். மிகுதியான ஆசீர்வாதம் உங்களுக்கு வரப்போகுது. அப்படி வரும்பொழுது நீங்க என்ன செய்யணுமா? முதலாவது செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுங்களா?
கடவுளுக்கென்று நாம் கொடுக்க வேண்டும். உத்தமமாய் ஊழியம் செய்கிற தேவ பரிசுத்தவான்கள் கையில தேசத்தினுடைய இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற உத்தமமாய் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, பண மோட்டிவேஷன் இல்லாம, இந்த கடைசி காலத்துல ஆண்டவருக்கென்று தன்னை பரிபூரணமாய் அர்ப்பணித்து தன்னுடைய ஜீவனையும் அர்ப்பணித்து உத்தமமாய் ஓடிக்கொண்டிருக்கிற அநேக பரிசுத்தவான்கள், நல்ல ஊழியக்காரர்கள் இந்த தேசத்துல உண்டு, நல்ல சபைகள் இந்த தேசத்துல உண்டு. அவர்களை இனம் கண்டு அவருடைய கரத்துல காணிக்கை கொடுத்து நம்ம ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? பாருங்க, லேவியராகமத்தின் புஸ்தகத்துல நீங்க 23, 22 வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல 23ல 19 வாசித்துட்டுனா, உன் நிலத்தின் முதல் விளைச்சல்கள் முதற் பலனை உன் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு வருவாய். முதல் விளையறதை எங்க கொண்டு வரணுமா? கர்த்தருடைய சமூகத்துக்கு கொண்டு வரணுமா? பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்துல, கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வந்து நாம் காணிக்கைகளை விளையும் பொழுது முதலாவது கர்த்தருக்கு கொடுக்கணுமா, ரெண்டாவது என்ன செய்யணுமா? இதை மிக மிக கவனமா கேளு. கடவுள் கூட கொடுத்துருவோம். ஆனா இன்னும் ஒரு விஷயத்துல தான் நம்ம தவறுகிறோம். அதை நாம் இன்னைக்கு ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுக்கலாமா? பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் நீங்க அதே பாருங்க, லேவியராகமத்துல 23ஆம் அதிகாரத்துல 22வது வசனத்தை வாசிக்கிற கேளுங்க. உங்கள் தேசத்தின் வெள்ளாமையை நீங்கள் அறுக்கையில் வயலின் ஓரமாய் இருக்கிறதை முற்றிலும் அறுக்காமல் சிந்தி கிடக்கிற கதிர்களை பொறுக்காமலும் எளியவனுக்கும் பரதேசிகளும் அவைகளை விட்டுவிட வேண்டும். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார். பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, நீங்க கோதுமை அறுப்பின் நாட்கள் இந்த வெள்ளாமை உங்க நிலத்துல அறுக்கும் பொழுது சைட்ல ஓரம் பாரெல்லாம் சிந்தி கிடக்குது பத்தியா, அதெல்லாம் பொறுக்கி கொள்ளாதீங்க. அது தேசத்தில் இருக்கிற திக்கற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் நீ சிந்தி விட வேண்டும். அருமையானவர்களே, பரிபூரணமான விளைச்சல் மிகுதியான அறுவடை கர்த்தர் தரும்பொழுது நாம் என்ன செய்யணுமா? ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டுமா? எவ்வளவு அன்புள்ள தெய்வம் பாருங்க, எவ்வளவு தயவுள்ள தெய்வம் பாருங்க, எவ்வளவு மனதிற்கும் உள்ள தெய்வம் பாருங்க. இதை இப்ப நம்ம ஆட்கள் பாருங்க, சிலர்லாம் நிறைய பேர் பாருங்க, அந்த ஓரம் பாறை இருக்கிறதுல இந்த நாட்டுல ஒட்ட என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் அறுத்து எடுத்துட்டு வந்துடுறாங்க. கிடையாது, ஏழைகளுக்கு விட்டுடணும், ஏழைகளுக்கு விட்டுடணும். பாருங்க, நான் சிறிய வயதுல வயல்ல வேலை செய்யற இடத்துல போய் பார்த்துருக்கிறேன். எஜமான் வந்து பாருங்க, அந்த முதலாளி பின்னால் நின்றுட்டு இருப்பாரு. வேலையாட்கள்லாம் அந்த கதிர்களை கட்டி எடுத்துட்டு வந்துருவாங்க. சின்ன வயசானவங்களாம் வந்து அந்த ஓரமா சிந்தி கிடக்கிறத அதை இப்ப என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் அறுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு எடுத்து வந்து அதை ஜீவனம் பண்ணுவாங்க, அதை கொண்டு ஜீவனம் பண்ணுவாங்க. இதை நான் கண்ணால பார்த்துருக்கிறேன். இது பாருங்க, வேதத்திலிருந்து அதெல்லாம் நடக்குது. நல்ல எஜமான் என்ன பண்ணுவாரு, ஏழைகளுக்கு விட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா சில கஞ்சத்தனம் பிடிச்சவங்களாம் என்ன பண்ணுவான், அதை கூட விடாத எடுத்துவான்னு சொல்லுவான். அதுல சாபம் இருக்கு தெரியுமா? சிந்தி கிடக்கிறத நீ வீட்டுக்கு எடுத்துன்னு வந்தனா சாபம் இருக்கு. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை நீ வீட்டுல வச்சீங்கன்னா சாபம் இருக்கு. விதையை நீ விதைக்காவிட்டால் உனக்கு அடுத்த அறுவடை கிடையாது. 10ல 1 கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்க தேவனுடைய ஊழியக்காரர் கரத்தில் கொடுத்து நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும். பாருங்க, இந்த இடத்துல கதிர்களை சிந்தி கிடக்கிறத நீ பொறுக்கி கொள்ளாத, ஒட்ட எடுத்துறாத, அது ஏழைகளுக்குன்னு சொன்னார். பாருங்க, இந்த கதிர்களை பொறுக்கத்தான் போவாசுடைய வயல்ல ரூத்து சென்றார்கள். நாம் வாசித்த ரூத்து நடுவில் அதை வாசிக்கலாம். சிந்தி கிடக்கிற அந்த கதிர்களை பொறுக்குவதற்காகத்தான் அந்த ரூத் போவாசுடைய வயலுக்கு சென்றார்கள். அருமையானவர்களே, நாம் இந்த ரெண்டு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில மறக்கவே கூடாது. ஒன்று, கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதை கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய. ஏசப்பா சொல்றாரு, தேவனுடையது தேவனுக்கும் ராயனுடையது ராயனுக்கும் கொடுங்கள் என்று சொன்னார். பாருங்கள் பிரியமானவர்களே, நாம் கூட இன்றைக்கு நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்போம். ஏழைகளுக்கு என்று வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவருடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். சிலர் அறியாமல் தெய்வ தூதர்களை உபசரித்தது உண்டு. தான தர்மம் பண்ண மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலியின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை கொடு, மாம்சமான உன்னை ஒழிக்காத. இதல்லவோ உகந்த உபவாசம் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியில சொல்லி இருக்கிறார். அருமையானவர்களே, மிகுதியான விளைச்சலை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்கள் நிலங்கள் விளைய போகிறது. ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். வெள்ளியும் பொண்ணும் ஐஸ்வர்யத்தை கர்த்தர் இந்த நிலையில்லாத பூமியில நீ கேட்கிறத விட சாலமோனுக்கு எப்படி கேளாத ஐஸ்வர்யத்தை கொடுத்தாரோ அப்படி எல்லா நன்மையான ஈவுகளை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார் என்று இந்த செய்தி கேட்டுக்கொண்ட வேளையில, மகனே மகளே, நீ ஆதரவற்று இருக்கலாம், நீ தரித்திரத்தில் இருக்கலாம், நீ உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லாத இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், கடனோடு இருக்கலாம், வாழ வழி இல்லாமல் இருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. அது என்ன அற்புதம் என்று சொல்லி பார்த்தால், மிகுதியான அறுவடை என்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். நீ உண்மையா இருப்பாயா? ஏசப்பாவுக்கு உண்மையா இருப்பாயா? அவருக்கென்று நீ கொடுப்பாயா? ஏழைகளுக்கு கொடுப்பாயா? ரெண்டு தீர்மானம் எடு. இன்றைக்கு சபிக்கப்பட்ட உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. சபிக்கப்பட்ட உன் நிலம் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலமாய் மாறப்போகிறது. உனக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் கொடுக்க போகிறார். தேசத்திலே உன்னுடைய சம்பத்து மிகுதியாய் இருக்க போகிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்போ இருக்கிறத விட நீங்க 1000 மடங்கு ஆசீர்வாதமாய் இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, சுகமாய் இருப்பீங்க. நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற போறீங்க. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு நீங்க கர்த்தர் காரணம், நீங்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கே காரணம் நீங்கள் அநேகருக்கு கொடுக்க வேண்டும். குறிப்பாக கடவுளுக்கு கொடுக்க வேண்டும், இரண்டாவது ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். வாசிக்கப்பட்ட இந்த வேத பகுதியில முதலாவது நீ அறுக்கும் பொழுது அங்கேயே சிந்திருன்றார். வயல்லே சிந்திரு, அங்க ஏழைகள் வருவாங்க. பிறகுதானே வீட்டுக்கு கொண்டு வந்தானே ஆலயத்துக்கு கொண்டு வர போற. தேவன் எவ்வளவு நல்லவர் பாருங்க. நீ வயலிலே அறுக்கும் பொழுது, கோதுமை அறுக்கும் பொழுது சிந்தி கிடக்கட்டும், அங்க ஏழைகள் வருவாங்க. அருமையானவர்களே, நீ புகழ் எதுவோ, புண்ணியம் எதுவோ, நற்கத்தி எதுவோ, இதையே சிந்தித்துக் கொள். நற்கீர்த்தி எது, புகழ் எது, புண்ணியம் எது? தேசத்துல நம் கண் முன்னால் காணுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு நம்மை நாம் ஒளித்துக் கொள்ளாமல் நம்மால் இயன்றது செய்து கொண்டே இருக்கிறோம் பாருங்க. இதுதான் புண்ணியம். இதுலதான் உனக்கு புகழ் இருக்கிறது, இதுலதான் நற்கீர்த்தி இருக்கு. தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார், உன்னை உயர்த்திருக்கிறார். உனக்கு யாருமே இல்லாத ஆதரவற்று நீ அனாதையாய் நீ நடுத்தருல நிற்கும் போது கர்த்தருடைய கரம் உன்னை அழைத்ததே. அதுபோல இன்றைக்கு எத்தனை ஆதரவற்ற கண்ணீரோடு தாய்மார்கள், சகோதரர்கள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் தேசத்துல எடுக்கிறாங்க. அவங்களாம் உன் கண்ணு முன்னால இருக்கிறாங்களே, நீ பார்த்து கடந்து போய் கொண்டிருக்கிறாயே. இதுல நியாயத்தீர்ப்பு நாள்ல கர்த்தர் உங்களுக்கு முன்னால் அந்த சகோதரன சகோதரியை ஆதரவற்ற கொண்டு வந்து நிறுத்துவார். கவனம் வைத்துக் கொள்ளுங்கள் அருமையானவர்களே. இந்த செய்தி ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உனக்கு மிகுதியான ஆசீர்வாதம் வரப்போகிறது. கடவுளுக்கென்று கொடு, ஏழைகளுக்கு கொடு. உன் சம்பத்து தேசத்துல பெருகி இருக்கும். நீ நல்லா இருப்ப. நோய் நொடி உனக்கு வராது, வீணான செலவு வராது, தரித்திரம் உன்னை தொடாது. நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்ப. உங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். பரலோகத்தில் வாசமாக இருக்கிற நல்ல பிதாவே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, மிகுதியான அறுவடை என்ற தலைப்புல ஆவியானவரே நீ கொடுத்த தலைப்பை நான் இப்பொழுது பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ரீபாலா ரபா ஷபா ரபா. அன்பு தாயார், சகோதர சகோதரிகள் அநேகர் ஆண்டவரே செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இவர்களுக்கு கிருபையை கட்டளையிடுங்க. இவர்கள் ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையின்படி உத்தமமாய் நடக்கிறவர்களாய், உத்தமமாய் உம்மை தேடுகிறவர்களாய், உமக்கென்று கொடுக்கிறவர்களாய், ஆண்டவரே ஏழைகளுக்கு கொடுக்கிறவர்களாய் மாறட்டும். தேசத்தை சம்பத்து பெருகி இருக்கட்டும், தரித்திரம் மாறட்டும், சாபங்கள் இயேசுவின் நாமத்தால் முறியட்டும், வியாதிகள் இயேசுவின் நாமத்தால் சபிக்கப்படட்டும், பிரச்சனை போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வரட்டும். ஆண்டவரே ஐஸ்வர்யத்தை கொடுங்க, கனத்தை கொடுங்க, மகிமை கொடுங்க. இவங்க நல்லா இருக்கட்டும், சுகமா இருக்கட்டும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். பரலோகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டவரே நற்கிரிகை செய்கிறவர்களாய் இவர்கள் மாறட்டும். தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட கடவுளுடைய பிள்ளைகளாக இந்த பூமியிலே ஆண்டவரே உமக்கென்று சாட்சிகளாக நடமாடும் கர்த்தராக நடமாடும் இயேசுவாக ஒவ்வொருவரும் மாறட்டும். ஆண்டவரே கர்த்தர் நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் தெளிவாக இன்னைக்கு இடைப்பட்டிருக்கிறார். மிகுதியான அறுவடையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்க கடவுளுக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. உங்க சம்பத்து தேசத்துல ஒரு நாளும் குறையாது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.